வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
பாலகிருஷ்ணா நகரில் விநாயகர் சதுர்த்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு விழா அன்னதானம் வழங்கினார்கள் கே பி சங்கர், திமு தனியரசு. திருவொற்றியூர் கிழக்கு பகுதி ஏழாவது வட்டத்தில் பாலகிருஷ்ணா நகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயம் அருள்மிகு வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் விநாயகர் சதுர்த்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு விழா சிறப்பு அபிஷேகங்களும் மற்றும் ஆராதனைகளுடன் நடைபெற்றது. இவ்விழாவில் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து பக்தர்களுக்கு மற்றும் பொதுமக்களுக்கு இனிப்பு பொங்கல், சாம்பார் சாதம், புளியோதரை உள்ளிட்டவற்றை அன்னதானமாக திருவொற்றியூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் மாநில மீனவரணி துணைத் தலைவர் கே பி சங்கர் வழங்கினார். மேலும் சிறப்பு அழைப்பாளர்களாக திருவொற்றியூர் மண்டல குழு தலைவர் திமு தனியரசு மற்றும் வட்ட திமுக செயலாளர் த கார்த்திகேயன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் அன்னதானம் வழங்கினர். முன்னதாக விநாயகர் போல் வேடமணிந்து வந்திருந்த சிறுவனுக்கு வேடத்தை சரி செய்து மாலை அணிவித்தார் K P Shankar M L A. இவ்விழாவில் பாலகிருஷ்ணா நகர் துணைத் தலைவரும் கார்கில் வெற்றி நகர் சங்க ஆலோசகருமான ச விஜயராகவன், ஆறாவது வட்ட பொருளாளர் ஜே ஆர் டி சேகர், இளைஞரணி கே கிஷோர்குமார், மு ராம்குமார், பாலகிருஷ்ணா நகர் நிர்வாகிகள் தலைவர் இ கணேசன், செயலாளர் ஆர் புருஷோத்தமன், துணைத் தலைவர் ஜி நரசிம்மன், பொருளாளர் பி சீனிவாசன், துணை செயலாளர்கள் O S Ashok, M Sanjay, Manoharan உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள்.